வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா kothamalli chutney. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை சிறிதளவு, கொஞ்சோண்டு புளி, உப்பு தேவையான அளவு, வரமிளகா ஒன்று எடுத்திருக்கேன், நிலக்கடலை கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், தேங்காய் ஒரு அஞ்சு பல்லு போல் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வரமிளகா, தேங்காய், புளி, நிலக்கடலை இதெல்லாம் லைட்டாக வந்து அரைச்சிக்கணும். தேங்காயை நல்லா கட் பண்ணி போடணும், இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலையை அதில் மிக்சியில் ஜாரில் சேர்க்கணும். தண்ணி தேவையான அளவு, இன்னும் நல்லா அரைப்படணும். கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிக்கணுன்னா தாளிச்சுக்கலாம். நாங்கள் தாளித்து தான் யூஸ் பண்ணுவோம். இந்த சட்னி வந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாம். ஆறு பேருக்கு தேவையான அளவு தான் நான் இப்போ உங்களுக்கு செய்முறை சொல்லியிருக்கேன். தொடர்ந்து என்னோடய Hai Kannan YouTube சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். kothamalli chutney.